தனுசு ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான ராசி பலன். தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை செப்டம்பர் மாதத்துல ராசிக்கு ஏழு அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன வீட்டில் செவ்வாய், அதற்கு அடுத்த நிலைமையாக பாக்கியாதிபதியான சூரியன் சனியின் பார்வையில் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி, பதினோராம் இடத்தில் சுக்கிரனுடைய தொடர்பு கிடைக்குது. அதே சமயம் பத்தாம் இடத்துல புதனுடைய ஒரு உச்ச அமைப்பும் கிடைக்குது. ஸோ தனுசு ராசி நபர்களுக்கு சுப கிரகங்கள் வழியில சில நன்மைகள் தாராளமாக கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஆப்போசிட் பிளானட், பகை கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வலு இழக்கிறதும் நல்லது தான். அடுத்தது பதினோராம் இடத்துல வர்றதும் நல்லது தான். அப்படிங்கனால சுக்கிரனால் சில இது வரைக்கும் கிடைக்காத வகையில் தடுமாறிக்கிட்டு இருந்த சில விஷயங்கள் எல்லாமே கிடைக்க சரி வர ஆரம்பிக்கும், கொஞ்சம் ஃப்ரீயாக மாறும். குறிப்பாக நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த கொஞ்சம் சொகுசு தன்மையான விஷயங்கள் எல்லாமே, சொகுசு தன்மையான சில விஷயங்கள் அப்படிங்கிறது சுக்கிரன் தான் கொடுக்க முடியும். அந்த சுக்கிரன் மூலியமாக கிடைக்கக்கூடிய சொகுசு தன்மையான விஷயங்கள் சற்று தடை இல்லாத வகையில் கொஞ்சம் தாராளமாக கொஞ்சம் கிடைக்கிற மாதிரியான சந்தர்ப்பங்கள் அமைய போகுது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். குறிப்பாக பூராட நட்சத்திர நபர்கள். அடுத்ததாக இந்த செவ்வாய் ஏழுல வரப்போகுது, மாதம் முழுக்கவே இருக்க போகுது. செவ்வாய் என்கிற ஒரு கிரகம் ஏழுல பகை பெற்ற அமைப்புல இருக்குது. அப்போ பனிரெண்டு மற்றும் ஐந்து கூடிய செவ்வாய் ஏழுல பகை பெற்ற அமைப்பு. அப்போ ஏழாம் இடங்கிறது என்ன? வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய வெரி இம்பார்ட்டண்ட்டான இடம். கிட்டத்தட்ட ஒரு நம்ம லைஃப்ல அதிகமான டயத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா வாழ்க்கை துணை, திருமணமான காலகட்டத்தில் இருந்து. இது மட்டும் இல்லாமல் நண்பர்கள், கூட்டாளி, கூட்டு தொழில், புரியுதுங்களா, பழகக்கூடிய நபர்கள், நெருக்கமாக பழகக்கூடிய நபர்கள், அதே சமயம் நீண்ட காலமாக நட்பு ரீதியாக பழகக்கூடிய நபர்கள், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ஒரு ஆப்போசிட் ஒரு நபர் அப்படின்னு வச்சிங்க. நீங்கள் ராசி ஏழு என்பது அடுத்தவர்களை குறிக்கும். இப்போது அதனால தான் மேக்சிமம் வாழ்க்கை துணையை நம்ம வந்து இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறோம் ஏழு. அப்போ இந்த இடத்துல செவ்வாய் வருவது வாழ்க்கை துணை அவசர கதியில் வேகமாக இயங்க ஆரம்பிப்பார்கள். புரியுதுங்களா? அவர்களோட இயக்கத்திற்கு ஏற்ப உங்களால் செயல்பட இயலாது.
வாழ்க்கை துணை அவசர கதியிலையும் பரபரப்பாகவும் எமோஷ்னலாகவும் சவுண்டு ஜாஸ்தியாகவும் ஃபைட்டிங் அதிகமாகவும் கோபதாபங்கள் அதிகமாகவும் கொண்ட ஒரு நபராக இந்த காலகட்டத்தில் திடீர்னு ஆவேசமடைந்த நபராக மாறக்கூடும். அப்படிதான் செயல்படுவார்கள். அப்படி செயல்படும் பொழுது தனுசு ராசியாகிய நீங்கள் ஆறாம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்கு இல்லையா, அப்போ என்ன நடக்குன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு பஞ்சாயத்தை சந்திக்கிற மாதிரி வரும், ப்ராப்ளத்தை சந்திக்கிற மாதிரி வரும். புரியுதுங்களா? ஸோ என்னதான் இணக்கமான ஒரு வாழ்க்கை துணையாக இருந்தாலும் இந்த காலகட்டம் சற்று யோசிக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த செப்டம்பர் மாதம் முழுக்கவே அவர்கள் ஏதாக ஒரு ஒரு விஷயம் செய்ய போக நீங்கள் வச்சிருந்த பிளானு அடிபட்டு போகும். இது மற்றவங்களுடைய விஷயங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மற்றவங்கன்னா யாருன்னாக்கா ஒரு கூட்டாளி, நண்பர்கள், பார்ட்னர்ஷிப்பு தொழில், ஒரு பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவில் மட்டும் பழக்க வழக்கத்தில் இருப்பாங்க. மற்ற விஷயங்கள் வந்து வேற ஒரு ப அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான சூழ்நிலைக்கு மாறிப்பாங்க. ஒரு நண்பர்கள் ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அந்த நண்பர் பகலில் பேசிப்பாங்க, அப்புறம் நைட்டானா அவங்க வீட்டு போவாங்க, இவங்க இவங்க வீட்டு வந்துடுவாங்க. டிஸ்டன்ஸுங்கிறது இருக்கும். பட் வாழ்க்கை துணைங்கிறது அப்படி இருக்காது. கூடவே இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் இல்லாத ஒரு லைஃப் பார்ட்னர் விஷயத்தில் இருக்கும் இல்லையா, ஒரு தொடர்பு. ஸோ வாழ்க்கை துணைனா கூடவே இருக்கக்கூடிய பூராமே பகலும் நைட்டு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அந்த லைஃப் பார்ட்னர் வாழ்க்கை துணை இந்த காலகட்டத்தில் அதிகமான ஒரு கோபத்தை கொண்ட ஒரு நபராக, இன்னும் சொல்ல போனாக்க சமாதானத்திற்கு உட்படாத ஒரு நபராக மாறுவார். அது உங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனைகளையோ இல்லை இழப்புகளையோ இல்லை வாக்கியா தகராறு, வரப்பு தகராறு ஏதோ ஒரு விஷயத்தில் கொண்டு போய் உங்களுக்கு விடும். கொஞ்சம் யோசிக்க வேண்டிய காலகட்டம் தனுசு ராசி நபர்களுக்கு. இதில் தனுசு ராசி நபர்களுக்கு குறிப்பாக உங்களுக்கு ரிஷப ராசியாவோ கடக ராசியாவோ ஒரு விருச்சிக ராசியாகவோ இல்லைன்னா தற்சமயம் ஏழரை நடந்துகிட்டு இருக்குது, மீன ராசி, கும்பராசி, அஷ்டமச்சனி நடந்துகிட்டு இருக்குது, கடகராசி ஏற்கனவே சொல்லிட்டோம், சிம்ம ராசி கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நபர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணை பேராக இருக்கும் பட்சத்தில் இந்த ப்ராப்ளங்கள் ஹெவியாக மாறுறதுக்கு உண்டு, வாய்ப்பு இருக்குது. ஸோ யோசிக்க வேண்டிய ஒரு டைமிங் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுங்க. அடுத்ததாக ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதை சரி செய்யக்கூடிய கிரகம் பாக்கியாதிபதி சூரியன். இதை சரி பண்ணக்கூடிய கிரகம் சூரியன் சனியின் பார்வையில் வர்றதுனால உங்கள் மீது ஏதாச்சும் தவறுகள் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பண்ணியது தவறு, பண்ணிக்கிட்டு இருப்பது தவறு, பண்ண போவது தவறு அப்படின்னு பழிபாவத்தை உங்கள் மீது போட்டு அதன் பிறகு ப்ராப்ளத்தை கொண்டுட்டு போகிறது வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பாக்கியாதிபதி அடிபட்டு போகிறதுனால மன திருப்திக்கான சம்பவங்கள் நடக்காது.
இது லைஃப் பார்ட்னர் விஷயத்தில் மட்டும் கிடையாது, பொதுவாகவே வேலை செய்கிற இடத்துல நிறைய பார்க்கலாம். நீங்கள் ஒரு உயர் அதிகாரியாக இருக்கீங்க, தனுசு ராசி நபர்கள், நீங்கள் ஒரு அதிகாரம் செய்யக்கூடிய இல்லை முக்கியமான பொறுப்புகள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் உங்கள்கிட்ட ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த ப்ராஜெக்டில் யார் யாரெல்லாம் வேலை செய்ய போகிறாங்களோ அந்த நபர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் நிறையா வரும். ஸோ மன திருப்தி வராது, பொறுப்புகளில் தட்டி கழிக்கிற மாதிரி வரும். இல்லை பொறுப்புகளில் ஒரு கரும்புள்ளி, ஒரு சின்ன கீறல் விழுந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும். ஸோ இது மெயின், மன திருப்தி வராது. மாத கடைசியில் ஸ்டார்ட் ஆகும் மன திருப்திங்கிறது, மாத கடைசியில் தான் வரும். பிகினிங் ஒரு பத்துலேருந்து இன்னும் சொல்லப்போனால் ஒன்றுலேருந்து ஒரு இருபது தேதி வரைக்கும் ரொம்ப டஃப்பாக இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்க, புதன் கிட்டத்தட்ட பத்தாம் இடத்துல ஒரு உச்ச அமைப்பில் வருது. ஒரு வாழ்வாதாரத்தை நல்ல டெக்னிக்கலாக இந்த பஞ்சாயத்துகள்லாம் சிக்காமல் கொஞ்சம் அறிவுபூர்வமாக ஒரு டைமிங் எதிர்பார்த்து டைமிங் படி செய்யக்கூடிய தனுசு ராசி நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா இது ஒரு சரியான நேரம் வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்திற்கு. ஏன்னா வாழ்க்கையில் ஒரு முக்கியமான சமாச்சாரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்வதற்கு இது ஒரு சரியான நேரமாக இருக்கும். புரியுதுங்களா? புதன் பத்தில் வர்றது ஒரு சில நபர்களுக்கு பண ரீதியாக இருக்கலாம், ஒரு சில நபர்களுக்கு ஏதாச்சும் பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் ஏதாச்சும் மனிதர்கள் வழியில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் அப்படிங்கிறது நடக்கும். இல்லை வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு டர்னிங் பாயிண்ட்டு சில விஷயங்கள் உருவாகும். இந்த மாதிரி சில சமாச்சாரங்கள் எங்கேயோ யாருக்கே ந நஷ்டமானது உங்களுக்கு லாபமாக மாறும். புரியுதுங்களா? யாருக்கே எங்கேயோ ஒரு பிரச்சனையாக இருக்கும், அது வந்து உங்கள் பக்கம் வந்து லாபமாக மாறும். இல்லை சொல்லுவாங்களா அவங்கவுங்க எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக இருக்கணும், அந்த மாதிரி சமாச்சாரங்கள் உங்களுக்கு உருவாகும். இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு மைண்டை வந்து ஒரு கூலிங்காக கொண்டுட்டு போயிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிற நபர்களுக்கு இது பயன்பாடு கொண்டு வரும். அதை விட்டுட்டு கடுகடு டென்ஷன் பார்ட்டியாக இருக்கிறவங்களுக்கு மேற்சொன்ன பலன்கள் இந்த செவ்வாய் ஏழில் வர்றது, பாக்கியாதிபதி கிட்ட போய் டென்ஷன் ஆகி இருக்கிறதையும் இழக்கக்கூடிய சமாச்சாரங்கள் உருவாயிடும். இப்படியும் ஒரு பலன் இருக்குது, அப்படியும் ஒரு பலன் இருக்குது. இது யார் யாருக்கு எப்படி பொருந்த போகுது என்பதுதான் கிரகங்களுடைய ஆதிக்கமாக இருக்கும். ஃபைனலாக சுக்கிரனுடைய ஒரு வீக்னஸ் அப்படிங்கிறது நீசம், கிரகணம் அப்படிங்கிறது நடக்க போகுது. நீங்கள் பெண்களாகவே இருந்தாலும் இது வரைக்கும் பெண்கள் வழியில் பஞ்சாயத்துகளை சந்திச்சுக்கிட்டு இருந்த நபர்களுக்கு அந்த பிரச்சனைகள் முற்றிலுமாக ஒழியக்கூடியது. புரியுதுங்களா? தனுசு ராசி நபர்கள் நீங்கள் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் உங்களுக்கு பெண்கள் வழியில் ஒரு ப்ராப்ளங்கள் இருக்குது அப்படின்னாக்கா, இல்லை உங்களுக்கு அவங்களால பிரச்சனை, இல்லை அவங்களால உங்களுக்கு பிரச்சனை, எது எப்படியாக இருந்தாலும் ஒரு ப்ராப்ளங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது, பனிப்போர் இல்லை நெருப்பு போர் எப்படியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ ஒரு பஞ்சாயத்து ஒரு டிஸ்டன்ஸ் போயிட்டு இருக்குன்னா கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் பஞ்சாயத்துகள் இந்த மாத அமைப்பில் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சில சம்பவங்கள் உருவாகும். ஸோ அது வந்து உங்களுக்கு சாதகம் தான்.
அதுக்கு அடுத்ததாக சுக்கிரன் ஒரு மாத கடைசியில் ஒரு ஆட்சி பெறக்கூடிய நம்ம லாபத்தில் வருது. அப்போ லாபத்தில் வர்றதுனால பிரச்சனைகள் நடந்தால் தான் ஒரு விஷயத்தில் முடிவுகள் தெரியும் இல்லையா? எல்லாமே பேசிக்கிட்டே இருந்தாலும் நடக்காது. ஒரு ப்ராப்ளங்கள், சண்டை, சச்சரவு, பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒன்று பெருசாக நடந்தால் தான் சில நல்ல முடிவுகள், இல்லை எந்த முடிவாக இருந்தாலும் தெரிகிறது அப்படிங்கிறது தெரிய வரும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தனுசு ராசி நம்மளுக்கு இந்த மாதம் நடக்கும். அந்த முடிவுகள் உங்கள் பக்கம் சால சாதகமாகவும் இருக்கும். டார்ச்சராக இருந்த விஷயங்கள் ஒழிஞ்சுதுப்பா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது மாத கடைசியில் சில விஷயங்கள் டார்ச்சர்கள்லாம் ஒழியும். பிகினிங்கில் கொஞ்சம் பஞ்சாயத்து, கொஞ்சம் ஆக்ரோஷம், எமோஷனல்லாம் இருக்கும். அதே சமயம் உங்கள் லைஃப்பில் ஒரு சொகுசான விஷயங்கள், ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க நிலைமையிலேருந்து சற்று கொஞ்சம் ரிலாக்ஸேஷன், வெயில் அடிச்சுட்டே இருக்குது, டக்குன்னு ஃபேன் ஒன்றா போட்டிருக்கோம், கரண்ட்டு வந்து அந்த மாதிரியான கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி சில ரிலாக்ஸேஷன் அமைப்புகளில் சில சாதகமான சொகுசு தன்மையான விஷயங்கள் இந்த மாதத்தில் அறிமுகப்படுத்தப்படும், செயல்பாட்டுக்கு வரும். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது கரெக்டாக இருக்கும்.